கனிமொழி டெய்லி எதையாச்சும் பேசுகிறாங்க, நம்மளை பேச வைக்கிறாங்க. அடிக்கடி அவங்கள பற்றி பேசுகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு உருப்படியான ஆளை பற்றி பேசினா பரவாயில்ல, ஒன்றுமே தெரியாது இந்த அம்மாவுக்கு. அரசியலில் ஜீரோ இவங்க அப்பா. ஆனால் இன்றைக்கி அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது, விஜய்க்கு அரசியலை பற்றி ஒன்றுமே தெரியல.
எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், அமைச்சு ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது அவங்களுக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியல. ஆனா பாவம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து அரசியலை குதிச்சவங்களுக்கு அதை பத்தி எது மாநில ஆட்சி எது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சின்ற வித்தியாசம் கூட தெரியாம கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க.
மத்திய அரசாங்கம் இது மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம்னு சொல்ல மாட்டாங்கல்ல, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லி அவங்களை கிண்டல் அடிக்கிறது. அந்த பக்கம் போய் இது சாஷ்டாங்கமாக அமித்ஷா காலில் விழுந்துடுறது. விழுந்துட்டு எனக்கு தூத்துக்குடியில் we candidate போடுங்க, ரெக்கமெண்டேஷனுக்கெல்லாம் அமித்ஷாட்ட போயிடுறது. அவங்க கூப்பிட்டு நாக்க பிடுங்குற மாதிரியோ, என்ன நீ அமி ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு எங்களை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க, இன்னுமே ஒன்றிய அரசுன்னு சொன்னால் ரெக்கமெண்டேஷனுக்கு வராதுன்னு அந்த அமித்ஷா சொல்லணும். அவங்க எல்லாம் செஞ்சு கொடுக்கறதுனால இந்த பக்கம் ஒன்றிய அரசை பற்றி அது எது மாநில அரசுன்னு விஜய்க்கு தெரியலையாம். இந்த அம்மாவுக்கு சீனா நமக்கு பகை நாடான்னு கேட்குறாங்க. இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸே தெரியல. சின்ன பிள்ளைக்கு ஒரு ஒரு அவன் நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகிட்ட போய் கேளுங்க, சீனா இந்தியாவுக்கு பகை நாடா நட்பு நாடான்னு அஞ்சாம் கிளாஸ் குழந்தை சொல்லணும். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி பத்து கோடி பேருக்கும் தெரியும். ஆனால் கனிமொழி என்ன சொல்கிறாங்க, சீனா என்ன நமக்கு பகை நாடா? அந்த அம்மாவுக்கு அரசியலே அடிப்படையே தெரியல. இந்த லட்சத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு அரசியல் தெரியாது. அதே மாதிரி அவங்க அண்ணன், எங்கள் அண்ணனுக்கு உள்ள அனுபவம் யாருக்கும் கிடையாது. உங்கள் அண்ணனுக்கு அனுபவமா? உங்கள் அண்ணன் அனுபவத்தை பற்றி பேசுவோமா? நீங்கள் உங்கள் அப்பா ராஜ்யசபா எம்பி ஆக்குனாரு, அப்போ எவ்வளோ அனுபவம் உங்களுக்கு அரசியலில்? ஜீரோவாக இருந்தீங்கல்ல, ஒன்றுமே தெரியாமல் தானே நீங்கள் போய் ராஜ்யசபா எம்பி ஆக்கி விட்டார் உங்கள் அப்பா. உங்கள் அண்ணன் கதவை சொல்லவா? உங்கள் அண்ணனுக்கு அரசியல் நல்லா தெரியும்னா நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு உறுதிமொழி கொடுக்கலாமா? உங்கள் அண்ணன் நீட் தேர்வை வந்து தமிழ் மாநில அரசு மட்டும் சேர்த்தா முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கல்வி முன்னாடி மாநில பட்டியலில் இருந்தது. உங்கள் உங்கள் அப்பா தான் வந்து அதை வந்து இந்திரா காந்தி இருக்கும்போது பொது பட்டியலுக்கு கொண்டு வந்தது. உங்கள் அண்ணனுக்கே தெரியாது. பொதுப்பட்டியல்னா மாநில அரசாங்கமும் முடிவெடுக்கலாம், மத்திய அரசாங்கமும் முடிவெடுக்கலாம். அப்போ நீட்டு வந்து மத்திய அரசாங்கம் போட்ட சட்டம்.
அப்போ மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டால் மாநில அரசு அதிகாரம் போயிடும். அதுதான் அரசியல் சட்டம். பொதுப்பட்டியலில் வந்துட்டா. அதனால் மா மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துட்டாங்க நீட்டை. சுப்ரீம் கோர்ட்டு அது வந்து இப்போ இது பட்சது ரைட்டுன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அண்ணனுக்கு எல்லாம் தெரியும், அரசியலில் மிகப்பெரிய அனுபவம்னா நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லுவாரா? சரி, நீட் தேர்வை ரத்து செய்வோன்னு உளறிட்டார். அதுக்கடுத்தது உங்கள் அண்ணன் என்ன பண்ணார்? நீட் தேர்வை விலக்கு மசோதான்னு போடுறாரு. அரசியல் தெரிஞ்சால் போட முடியுமா? ம மக்கள் மசோதான்னு போட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 ஆறு மாதம் கழிச்சு இப்போது தான் எனக்கே புரிகிறது, நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் மாநில அரசாங்கத்தில் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு. அதுக்கு இடையில் உங்கள் அண்ணன் பையன், அந்த ஒரு சின்ன பையன் உதயநிதி, அவரை கொண்டு போய் நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு, அந்த அளவுக்கும் அரசியல் தெரியல. ஐம்பது வயசாச்சு, அவருக்கும் அரசியல் தெரியல. முதல் கையெழுத்துன்னாரு. ஒரு கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி எல்லாம் குப்பை தொட்டியில் தூக்கி போட்டாங்க. உங்கள் அண்ணன் பையனுக்கும் அரசியல் தெரிஞ்சதான் சுத்தமாக தெரியல. உங்கள் அண்ணன் சரி இதை விட்டுருங்க, மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சதுங்கிற தேதியே உங்கள் அண்ணனுக்கு தெரியல. இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்து டிசம்பருங்கிறாரு. இந்தியாவுக்கு எப்போ குடியரசு ஆச்சு அதுவும் தெரியல. ஜனவரி இருபத்தாறுங்கிறது சின்ன பையன் சொல்லுவான். உங்கள் அண்ணனுக்கு குடியரசு தினம் என்னைக்கு குடியரசு தினம்னு தெரியல, என்னைக்கு சுதந்திர தினம்னு தெரியல. எல்லாத்தையும் விட politics இல் மிகப்பெரிய அனுபவசாலி நீங்கள்ல. இப்போ வந்துக்கிட்டு பொது சிவில் சட்டம்னு ஒன்று வந்திருக்கு, எல்லாருக்கும் தெரியும் பொது சிவில் சட்டம். இந்த பொது சிவில் சட்டம் என்னென்னா, நம்ம நாட்டில் இந்துக்களுக்கு தனி சட்டம், இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம், கிறிஸ்டியனுக்கு தனி சட்டம், இதெல்லாம் இருக்குது. அது சொத்து விஷயத்துலலாம் வேறு வேறு மாதிரி இருக்கும். இஸ்லாமிய சட்டத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இஸ்லாமிய சட்டத்தில் வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு இணையான சொத்து உரிமை கிடையாது. பெண்களுக்கு ஆண்களுக்கு எவ்வளவோ அது எட்டில் ஒரு பகுதி. ஆனால் இப்போ ஹிந்து இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான சொத்து உரிமை, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் சிவில் வழக்கு சிவில் சட்டத்தை எல்லோருக்கும் பொதுவான ச பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க bjp. இப்போ அதை கா அவர் ஓட்டுக்காக என்ன பண்ணார் உங்களுக்கு stalin, பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறோம், பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறோம்னு அவங்க தாத்தா காலம் அவருடைய அப்பா காலத்துலேருந்து ஊரை ஏமாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மேடையில் பேசுகிறாரு stalin, என்ன சொல்கிறாரு? பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோங்கிறார். கனிமொழி சொன்னாங்களே, எங்கள் அண்ணனுக்கு பெரிய அரசியல் அனுபவம்னு. அரசியல் அனுபவம் அது. பொது சிவில் சட்டத்தை எதிர்த்துட்டு மேடையில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோங்கிறாரு. இந்த வீடியோ பாருங்க.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். ஆ?
மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
அப்போ சாதாரணமாக மேடையில் உட்காந்துருந்தான் பாருங்க திமுக காரன், அவனுக்கு தெரியுது. உடனே stalin ட்டு சொன்னான், ஐயா பொது சிவில் சட்டம் கொண்டு வரது இல்லை, எதிர்க்கிறோம், நம்ம எதிர்க்கிறோம். உடனே ஒரு காதில் கேட்டுட்டு ஆ ஆன்னு கேட்குறது. இப்போ காதும் சரியாக கேட்கலன்னு நினைக்கிறேன், எழுபத்தி மூணு வயசு ஆச்சு.